அம்மா வாங்க வாங்க, எட்டு ஃபேமிலி வர்ற, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க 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 வாங்க. கீதா, காலேஜ் போயிட்டு இருக்கியா?
நேத்தி கூட சொன்னேன் போயிட்டு இருக்கேன்னு. தினம் இதே கேள்வி. மந்திரத்தோட சேர்த்து இதையும் மனப்பாடம் பண்ணிட்டீங்க போல் இருக்கு.
பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது கேட்டுக்கிட்டு சும்மா இரு கீதா.
பேசட்டும் பேசட்டும், குழந்தை பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏமா ஜட்ஜி சார் சௌக்கியமா இருக்கிற?
நல்ல சௌக்கியமா இருக்கார்.
நன்னா இருக்கட்டும். அவ தெய்வத்தோட ஸ்தானத்துல இருக்கிறவா. முருகன் கோயில நின்னுட்டு வரம் கொடுத்துருக்கார். அவ கோர்ட்ல உட்கார்ந்து தீர்ப்பு வழங்கிட்டு இருக்கா. இருந்தாலும் எனக்கு ரொம்ப நாளா ஒரு சின்ன குறை. நானும் இத்தனை காலமா பாக்குறேன், ஜட்ஜி சார் ஒரு நாள் கூட இந்த கோயில் பக்கமே வர்றதில்லையே. அம்மா,
அவருக்கு கோர்ட்டு தான் கோவில், சட்டங்கள் தான் மந்திரம்.
As the prosecution failed to prove the case beyond reasonable doubts, exercising powers under section two thirty-two of Criminal Procedure Code, the accused is acquitted. Next, C A eighteen of thirty-six.
Nalini, Nalini, Nalini.
ஆண்டவன் சாட்சியாக.
ஆண்டவன் சாட்சியாக.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் சொல்லவில்லை என்று உறுதி அளிக்கிறேன்.
உண்மையை தவிர வேறொன்றும் சொல்லவில்லை என்று உறுதியளிக்கிறேன்.
உங்க பேர் என்ன?
நளினி.
உங்க தொழில்?
கேபரே நடனம்.
அதாவது இரவு வேளையில் ஹோட்டலில் ஆபாசமான முறையில் ஆடுவது இல்லையா?
தொழிலை செய்யறதுல ஆபாசமோ கேவலமோ இல்லைன்னு நினைக்கிறேன்.
நீங்க பாரடைஸ் ஹோட்டல்ல கேபரே நடனமாட ஒரு வருஷம் ஒப்பந்தமாயிருக்கிறது உண்மைதானே?
உண்மைதான்.
இப்ப ஆறு மாசம் கூட ஆகல. அதுக்கு முன்னால நீங்க ஆடாம இருக்கிறது நீங்க செஞ்ச ஒப்பந்தத்தை மீறினதா இல்லையா?
இல்ல, ஒப்பந்தம் நான் ஹோட்டல்ல ஆடணும்னு தான், தனிப்பட்ட இடங்கள்ல இல்ல.
தனிப்பட்ட இடம் என்றால் விளக்கம் சொல்ல முடியுமா?
சொல்ல வைக்கப்பட வேண்டியது இப்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். அந்தரங்கமான இடத்துல தனிப்பட்ட மனிதர்கள் முன்னாடி பகிரங்கமா கவர்ச்சியை காட்டி முதலாளி ஆட சொன்னதை தான் நான் மறுத்தேன்.
அந்தரங்கமான இடத்துல உங்களை முதலாளி ஆடச் சொன்னார் என்பதை நிரூபிக்க முடியுமா?
தவறு செய்யறவங்க சாட்சி வைக்க இடம் கொடுக்கறது இல்லை. நான் ஆட மறுத்ததை தான் ஆதாரமா சொல்ல முடியும்.
அப்போ ஒப்பந்த பிரகாரம் பாரடைஸ் ஹோட்டல்ல ஆடுறதுக்கு மறுப்பு இல்லை, அப்படித்தானே?
தகராறுன்னு வந்ததுக்கு அப்புறம் பெண்ணான எனக்கு அந்த இடத்துல பாதுகாப்பு இருக்காதுன்னு நான் பயப்படுறேன்.
That's all, Your Honor.
பிரதிவாதி கூறிய காரணங்கள் ஒத்துக்கொள்ளும் வகையில் இருப்பதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
என்னடா இது, ஒருத்தனும் காணா, எங்க போயிட்டானுங்க?
Please madam, madam. ஆமா, நல்ல தூக்கமா?
My
ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
நீ யார்மேன் கேட்க.
ரெண்டு ஃபயர்மேன் பார்வையிலே சுட்டு எரிச்சிட்டு இருக்கான் பாரு. ஆடாடாடா, என்ன ஒரு கூச்சம். விரிச்சு வச்ச வாழற மாதிரி படுத்திருக்கிறியே, பாக்குற படுத்துட்டு உட்காந்துற போறான். போய் தண்ணியிலாவது விழுந்து உடம்ப மறைச்சுக்க போ.
Thank you.
ஆஹா, எனக்கு வேண்டாம், போ போ. ஆடாடாடா, பொண்ணுன்னா இது பொண்ணு.
முட்டாள்,
ஏய் ரவி, எப்படி
போடா ஃபூல். நல்ல பொசிஷன்ல படுத்துட்டு இருந்தா ஸ்பாயில் பண்ணிருப்பிய.
உனக்கு ஓசிலேயே படம் வரைஞ்சு காசு சம்பாதிக்கணும்னு உனக்கு ஆசை, அவன் பார்வையிலேயே ஆசை இருக்கான். உன்னை விட அவன் பெட்டர்.
என் தத்துவமே வேறடா. மாடலுக்குன்னு பணம் கொடுத்திருந்தா அதுல என் ஆடலுக்கும் சேர்ந்து இருக்கணும். இல்லைன்னா பணம் வேஸ்ட்.
நியாயத்தை சொன்னா ஒரு தத்துவமே பேசுவிய. அதற்குண்டா இந்த திலக்கு வந்தானா?
வந்தானே.
திலக் எங்கடா இருக்க? திலக், ஏ திலக்,
Hello, sweetie, naughty girl, come on, come on, come on.
Daddy daddy, நேத்துக்கு என் ஃப்ரெண்டு புஷ்பா காலேஜுக்கு புது ஸ்கூட்டர்ல வந்திருந்தா. எனக்கும் அந்த மாதிரி ஸ்கூட்டர்ல போகணும் டாடி.
கீதா, நீ ஆசைப்பட்டுட்ட, வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான். டன்.
போற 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 வர வர அவளை பையனாவே மாத்திருவீங்க போல இருக்கு.
சிவகாமி, இவ உனக்குத்தான் பொண்ணு, எனக்கு பையன்.
டேய் விட்டுறா, இனிமே அடிச்சா அவன் செத்துருவான்டா. விட்டுறா விட்டுறா, பாவம்.
திலக், என் வழியில அடிக்கடி நீங்க எல்லாம் குறுக்கிடுறீங்க. இதுக்கெல்லாம் ஒரு வழி வைக்கிறேன்.
சரியான ஓதடா இவன். ஆளுங்க அடிச்சானுங்க பாரு. அப்பா ஏண்டா
முதல்ல இவனை உதைக்கணும்டா. எல்லா வம்பியும் வாங்கிட்டு வந்தா நம்ம வேலையை கெடுக்கிறான்.
ஆனாடா பஞ்சு மிட்டாய்க்கார மாதிரி இவ்வளவு பெரிய போர்டை தோல்ல தூக்கி வச்சுட்டு அலையிற பாரு படம் வரைய. பேசாம ரூம்ல வரங்க. என்னடா எல்லாம் ஒன்னால வர்றதானே?
சரி விடுங்க, உள்நாட்டு குழப்பம் வேணாம். அம்மா, சேகர் எங்க போனான்?
அதான்டா தெரியல. சில சமயத்துல நம்ம கிட்ட இருந்து வெட்டிக்கிறான், எங்க போறான்னு தெரியல.
அப்பாடா, உன் கூட சேர்ந்து சிரிச்சு சிரிச்சு உடம்பெல்லாம் வலி எடுத்து போச்சு.
உடம்பு வலியா? சிரிச்சதுக்கா?
ஆமா, இப்ப ஏதாவது மிக்சர் சாப்பிட்டாதான் சரியாகும்.
அப்ப நீங்க டிஸ்பென்சரிக்கு தான் போகணும்.
ஆஹா வேணாம், இந்த பெண் சரின்னு சொன்னா போதும்.
ம்
சும்மா பேசிக்கிட்டே இருந்தா போர் அடிக்குது. கொஞ்ச நேரம் இந்த வாயை பேசாம இருக்க வைக்க போறேன்.
உங்க உடம்பு வலிக்கு நாட்டு வைத்தியம் தான் கரெக்ட்.
ஏதாவது ஒரு வைத்தியம் நடக்கட்டுமே.
நாட்டு மருந்துக்கு பத்தியம் இருக்கணுமே. பத்தியம் முடியற வரைக்கும் பந்தயம் போடக்கூடாது.
சரி சரி, இப்படியே பேசி நேரம் வீணா போச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் வர்றேன்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் போலாம்.
ஆமா, தினம் இந்த மாதிரி லேட்டா போறியே, வீட்டுல உன்னை யாரும் கேட்க மாட்டாங்க?
அதுவா, எங்க அப்பா இருக்காரு, அவருக்கு லைப்ரரினா உயிர். எங்க போயிட்டு வரமான்னு கேட்டாருன்னா லைப்ரரிக்கு பான்னு சொல்லுவேன். No objection.
உன் பாடு பரவாயில்ல, எதையோ சொல்லி சமாளிச்சுக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்களே, என்னை திட்டி தீத்துருவானுங்க.
சரி வாங்க புறப்படுவோம்.
ப்ராப்ளமா?
திலக் ரொம்ப அவசரமா வர்ற போட்டிருக்கு.
சாரிப்பா, ஃப்ரெண்ட்ஸுகளோட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எக்ஸ்கியூஸ் கேட்கறத விட
எப்பவும் ப்ராம்ப்டா இருக்கணும், அதான் உங்க policy.
You are right. பரபரப்போட சாப்பிட உட்காரக்கூடாது, போய் கை கால் கழுவிட்டு வா. I will wait for you my son.
Thank you.
தம்பி ரொம்ப சுறுசுறுப்புங்க.
டேய், அவன் ஏன் புள்ளடா, சுறுசுறுப்பா இல்லாம பின்ன எப்படி இருப்பான்?
உங்ககிட்ட எனக்கு ஒண்ணுதாங்க புரிய மாட்டேங்குது, ஒரே கன்ஃபியூஷனுங்க. அதாங்க குழப்பம்.
அது கன்ஃபியூஷன்ரா.
அததாங்க நானும் சொல்றேன்.
என்ன குழப்பம்?
சாப்பிடுற இடத்துலயும் கண்டிக்கிற சமயத்திலயும் நீங்க அப்பா மகங்கிற உறவு நல்லா தெரியுதுங்க. ஆனா விஸ்டர் ரூமுக்குள்ளேயும் மத்த இடத்துலயும் நீங்க அண்ணன் தம்பிங்களா அடுத்த வீட்டுக்காரங்களான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. அங்கதாங்க எனக்கு கன்ஃபியூஷன், அதாங்க குழப்பம்.
டேய், அன்புக்கும் பாசத்துக்கும் தான் அவன் எனக்கு புள்ள, பண்புக்கும் பழக்கத்துக்கும் is my friend. ஏன்னா திலக், வர வர நீ நேரத்தோட வீட்டுக்கு வர மாட்டேங்கிற, என்னடா விஷயம்?
ஒரு இடத்துல லேட் ஆயிடுதுப்பா, அவ்வளவுதான்.
நான் ஏன் நேரமாச்சுன்னு கேட்கிறேன், என்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லணும்.
டேடி, இந்த ஹால்ல நீங்க இருக்கு டேடி கிடையாது, ஃப்ரெண்டு தான். உங்ககிட்ட நான் ஏன் போய் சொல்லணும்? என்ன வேணாலும் கேளுங்க, சொல்றேன்.
ஏய், இந்த வயசை பத்தி எனக்கு தெரியும்டா. இந்த வயசுல உனக்கு ஏதாவது புதுசா லவ் எக்ஸ்பீரியன்ஸ்?
ஒன்னும் மாட்ட மாட்டேங்க.
இந்த வயசுல என்ன மூணு பொண்ணு காதலிச்சா தெரியுமா?
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, சொல்லுங்க.
என்ன இன்ட்ரெஸ்டிங்? இந்த காலத்து காதல் மாதிரி நினைச்சியா? அந்த காலத்து காதல்லாம் வெறும் கண் பார்வையோட சரி. ஆமா, உனக்கு காதலும் இல்லைங்கிற, அப்புறம் ஏன் இவ்வளவு லேட் ஆகுது?
அதை ஏன் கேக்குறீங்க டாடி? என் ஃப்ரெண்டு கண்ணன் இருக்கானே, அவன் ஒரு பறந்தான். அக்கிரமத்தை கண்டா பொறுக்க மாட்டான். இவன் சேகரு ம் ரவி உன் கோபம்.
இன்னும் துணை நிற்பான்.
எனக்கு அட்வென்ச்சர் தான் ரொம்ப பிடிக்கும். நாங்க நாலு பேரும் ஒன்னா சேர்ந்தா ஒரு சின்ன வார் ஃபீல்டே உண்டாயிருக்கு. அதுல நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது.
வீரனுக்கு நேரம் போறதே தெரியாதுடா. எனக்கு இப்படித்தான் nineteen forty four world war மும்முரமா நடந்துட்டு இருந்தது. எதிரிகளை தாக்குற வேகத்துல எனக்கு நேரம் போறதே தெரியல. என் பட்டாலியனை விட்டே நான் பிரிஞ்சுட்டேன். திரும்ப என் கேம்புக்கு நான் வந்துட்டு இருந்த போது புதர்ல திடீர்னு ஒரு சலசலப்பு. திரும்பி பார்த்தா எதிரி ஒருத்தன் கையில துப்பாக்கியோட நின்றுட்டு இருந்தான்.
அடுத்த செகண்டே கட கட கடன்னு உங்க மிஷின் கன்ல இருந்து தோட்டாக்களை நெஞ்ச தொலைச்சிருக்கணுமே.
இல்ல, ஏற்கனவே துப்பாக்கியில் இருந்த புல்லட்ஸ் எல்லாம் தீர்ந்து போச்சு.
அப்ப இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க.